D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் உத்தர சுவாமி மலை, டெல்லியில் இருக்கிற அந்த திருத்தலத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அது எப்படி வந்தது, ஒவ்வொரு கட்டமும் காஞ்சி மகா பெரியவருடைய ஆசீர்வாதத்தின்படி வழிகாட்டுதல்படி அந்த ஆலயம் எப்படி அமைஞ்சது நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ மகா பெரியவா கிட்ட போய் விக்கிரகங்கள்லாம் கோவிலுக்கு வேணும், என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க கமிட்டி அன்பர்கள், ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி சமாஜத்தினுடைய அன்பர்கள். மகாபெரியவா உப விக்கிரகங்கள், அதாவது சுற்றுவட்டில் இருக்கிற கோவிலில் இருக்கிற மற்ற விக்கிரகங்கள் எங்கே அமையணும் அங்கே கல்லெடுத்து அனுப்புன்னு சொல்லிட்டார். அடுத்து மூலவர் விக்கிரகம்னு கேட்கிற போது மகாபெரியவா சொல்கிறாராம், இந்த ஆலயத்தினுடைய மூலவர் விக்கிரகத்திற்கான கல் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு விட்டது. ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு விட்டது. அந்த கல் எங்கே இருக்குது அப்படின்னா, திருநெல்வேலியில் குறுக்குத்துறை பகுதியில் தாமிரபரணி நதியில் அந்த கல் இருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்னால் செந்திலாண்டவன் விக்கிரகம் தயார் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய கல்லை கொண்டு வந்தாங்க. செந்திலாண்டவனுக்கு ஒரு விக்கிரகம் பண்ணி அது கோவிலுக்கு போச்சு. அதனுடைய எஞ்சிய கல் பகுதி, அதனுடைய எஞ்சிய கல், ஒரு விக்கிரகம் எடுத்தது போல மீதி இருக்கிற கல் இருக்கு பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுறதுன்னு அப்போ யோசித்தவங்க தாமிரபரணி ஆற்றில் போட்டுடலாம் அப்படின்னு ஆற்றுல போட்டிருக்காங்க. அந்த கல் தாமிரபரணிக்குள்ள மூழ்கி இருக்கு. அந்த கல்லை எடுத்து தான் சுவாமிநாத சுவாமி விக்கிரகம் பண்ணணும் அப்படிங்கிற. செந்திலாண்டவன் விக்கிரகம் தயார் பண்ணின அதே கல்லில் தான் சுவாமிநாத சுவாமிக்கு விக்கிரகம் தயார் பண்ணணும் பெரியவா சொல்லிட்டார். இந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் பரவசம் தாங்க முடியல, ஆனந்தம் தாங்க முடியல. என்னடா அது, முருகப்பெருமான் கல் ஏற்கனவே தயாராகி விட்டதுன்னு பெரியவா சொல்கிறாரே. சரி பரவாயில்ல, ஒரு நிலத்தில் ஒரு மலையில் இருக்கிற கல்லுன்னா ஈஸியாக எடுத்து விடலாம். தாமிரபரணியானது பல்கி பெருகி ஓடிக்கொண்டிருக்கிற நதி. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீஸில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி கரை அப்படிங்கிறது இந்த கரையிலேருந்து அந்த கரை பார்த்தா அப்படி இருக்கும், அவ்வளவு பெருசாக இருக்கும் நதியினுடைய அகலம். நீரானது அப்படி பெருக்கெடுத்து ஓடும். அந்த நதியில் எப்படி கண்டுபிடிக்கிறது? பெரியவா கிட்ட கேட்குறாங்க, பெரியவா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
திருநெல்வேலி கோவிலுக்கு போங்கோ, நெல்லையப்பரை தரிசனம் பண்ணுங்கோ, அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட விசாரிங்கோ, எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற. இந்த குழு அப்படியே நேராக புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வருது. திருநெல்வேலியில் குறுக்குத்துறைங்கிறது ஒரு முக்கியமான படித்துறை. நம்ம டூரிசமாக போகிறவங்க, சென்னையிலேருந்து போகிறவங்களாம் அந்த குறுக்குத்துறை முருகனை தரிசனம் பண்ணுறதுக்காகவே அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். அற்புதமான இடம் அது, அந்த இடம். இவங்க அது போல் போகிறாங்க, நெல்லையப்பர சன்னதிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட விசாரிக்கிறாங்க, இது போல் நாங்கள் டெல்லியில் இருக்கோம், முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டுறோம், காஞ்சி மகாபெரிவற்றேருந்து வரோம் நாங்கள். அங்கே முருகப்பெருமானுடைய விக்கிரகம் அமைவதற்கு உண்டான கல் தாமிரபரணி நதியில் மூழ்கி இருக்குன்னு சொல்கிறார். அதை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்கார். இது விஷயம் யாருக்கான தெரியுமா? ஏன்னா ஒரு நதியில் மூழ்கி எடுக்கிறதுனா இந்த இடம்தான்னு தெரிஞ்சாதான் ஈஸியாக எடுக்க முடியும். இந்த நதியில் ஏதான ஒரு இடத்துல இருக்குன்னா எந்த இடத்தை தேடுவது இல்லையா? மணல்லாம் எடுக்கணும், மணல் எடுத்து கீழே கல் இருக்கான்னு பார்க்கணும். சொன்ன உடனே அந்த அர்ச்சகர்கள் சொல்கிறார்கள், இந்த ரத வீதியில் சுந்தர தீட்சிதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த அடையாளம் சொல்கிறார், எந்த ரத வீதின்னு சொல்கிறார். சுந்தர தீட்சிதர்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இப்போ ஒரு எண்பத்தஞ்சு வயசு. நீங்கள் அவரை போய் பாருங்கோ. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்கள செந்திலாண்டவன் விக்கிரகம் தயார் செய்த போது எஞ்சிய கல்லை போட்டாங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த விக்கிரகம் தயார் செய்கிற போது அந்த பணியில் இருந்தவர் சுந்தர தீட்சிதர். நீங்கள் அவர்கிட்ட கேட்டால் உங்களுக்கு விவரம் தெரியும் அப்படின்னு கோவிலில் இருக்கிற குருக்கள் சொல்லி அனுப்புகிறார். இந்த அன்பர்கள் அத்தனை பேரும் அந்த குறிப்பிட்ட ரத வீதியில் சுந்தர தீட்சிதருடைய கிரகத்திற்கு வருகிறார்கள். இருக்கிறவர் எண்பத்தஞ்சு வயசு, தள்ளாமையோடு காணப்படுகிறார். மகாபெரிவாட்டேந்து வரோம், இதுபோல் இந்த விக்கிரகத்திற்கான கல்லுன்னு இந்த விஷயத்தை சொன்ன உடனே அவருக்கும் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. மகாபெரிவா உங்களை அனுப்பிச்சாரா? இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறதுக்காகவே ஆண்டவன் என்னுடைய உயிரை தக்க வைத்து கொண்டிருக்கிறான். நான் இல்லை அப்படின்னா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. மகாபெரிவர் எப்பேற்பட்ட ஞானி, நடமாடும் தெய்வம். எப்போதோ நடந்த ஒரு சம்பவத்தை மனசுல வச்சுண்டு ஞாபகம் வச்சுண்டு இந்த தெய்வத்திற்கான கல் இந்த இடத்துல எடுங்கோன்னு சொல்லியிருக்காருன்னா இருந்த இடத்திலிருந்து கையெடுத்து கும்பிடுகிறார் சுந்தர தீட்சிதர். அதன் பிறகு அவங்க கிட்ட சொல்றாங்களாம், தாமிரபரணியில குறுக்குத்துறையில இந்த பகுதி அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு இடத்தை காமிச்சு இந்த இடத்துக்குள்ளதான் அது இருக்கு, அந்த கல் இருக்கு. ஏன்னா இப்போ நானும் இருந்தேன், அந்த சமயத்தில் இருந்தேன். நீங்கள் இந்த இடத்த சில ஆட்களை வச்சு உள்ள அகழ்ந்து பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். அவ்வளோதான். அடுத்த நாளே தண்ணிக்குள்ளே மூழ்கி மண்ணெல்லாம் வெளியில் எடுத்து அந்த மணலை கொட்டிட்டு இதுக்கு யார் சரியான ஆட்கள்னு தொழிலாளர்களை தேர்ந்தெடுத்து ஒரு முப்பது பேர் வேலை செய்கிறாங்க.
முப்பது தொழிலாளர்கள் குறுக்குத்துறையில் தாமிரபரணி நதிக்குள்ள மூழ்கி தண்ணீர் ஓடிக்கின்றிருக்கு. உள்ள மூழ்கி மண் எடுக்கணும், மண்ணை கொண்டு வந்து வெளியில் கொட்டணும். உள்ளே குறிப்பிட்ட இடத்தை தோண்டுகிறார்கள். ஒரு பத்தடி தோண்டுவாங்க, தோண்டிருக்காங்க பத்தடி. உள்ள அந்த கல் இருக்கு. அந்த கல்லை வெளியில கொண்டு வராங்க. பல தொழிலாளர்களும் சேர்ந்து அந்த கல்லை வெளியில கொண்டு வராங்க. ஒரு முக்கோண வடிவத்தில் அமைந்த கல் அது. மகாபெரிவாளுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது, அந்த கல்லு தான் இது அப்படிங்கிற. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி அஞ்சில் ஜூன் மாதம் இதே குறுக்குத்துறையில் அந்த கல்லுக்கு ஒரு பூஜை செய்யப்பட்டு இந்த கல்லில் தான் சுவாமிநாத சுவாமி விக்கிரகம் தயார் பண்ணணும், எங்கே உத்தர சுவாமி மலையில் பிரதிஷ்டையாவதற்குன்னு தீர்மானித்து இந்த கல்லை திருநெல்வேலியிலிருந்து மகாபலிபுரத்திற்கு கணபதி ஸ்தபதி அந்த சிற்பசாலைக்கு அனுப்புகிறார்கள். போயாச்சு. எப்பவோ நடந்ததை மகாபெரிவு எப்படி சொல்றார் பாருங்க. ஒரு கோவிலுக்கான மூலவர் விக்கிரகம் எப்படி அமைந்தது பாருங்க. உத்தர சுவாமி மலையில இந்த கல் ஸ்தபதி கிட்ட போச்சு, கணபதி ஸ்தபதி. அவர் முருகப்பெருமான் திருவடிவம் மகாபெரிவா சொல்லியிருக்காரோ எப்படிலாம் சொல்லியிருக்காரோ, சில்ப சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதன்படி தயார் செய்கிறார். அந்த விக்கிரகத்தை தயார் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. இந்த கல் இந்த விக்கிரகம் செய்வதற்கு உகந்தது தானா அப்படின்னு பார்க்கணும். அது ஸ்தபதிகளுக்கு தெரியும். சில்ப சாஸ்திரம் கற்றவர்களுக்கு அந்த கல் அமைப்பை வச்சு சொல்ல முடியும். இந்த கல்லில் பார்த்தீங்கன்னா ஆண் விக்கிரகம் செய்வதற்குன்னு சில கல், பெண் விக்கிரகம் செய்வதற்குன்னு சில கல் இருக்கு. ஒரு அம்பாள்னு வச்சுங்களேன், அது பெண் கல்லாக இருக்கணும். அந்த பெண் கல்லாக இருந்தால் தான் அந்த விக்கிரகம் அதில் அமையும். ஒரு முருகப்பெருமானோ பிள்ளையாரோ ஒரு பைரவரோ வடிக்கிறோன்னா அது ஆண் கல்லாக இருக்கணும். இந்த கல்லிலே வகைகள் இருக்கு. என்ன பண்றாரு இந்த ஸ்தபதி, இந்த கல்லை அடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த சத்தம் அதெல்லாம் வச்சு இது பெண் கல்லாக காணப்படுகிறதே அப்படின்னு ஸ்தபதி யோசிக்கிறார். ஏன்னா சில்ப சாஸ்திரத்தின்படி அவர் கற்ற பாடங்களின்படி இந்த கல் பெண் கல் அப்படின்னு தீர்மானிக்கிறார். ஒரு பெண் கல்லில் சுவாமிநாத சுவாமியை வடிக்க முடியாது, அந்த கல் போயிடும், வடிக்க முடியாது. இவர் ரொம்ப குழம்பி போறார். என்னடா மகாபெரிவா சொல்லியிருக்கார், ஆனால் இந்த கல் இப்படி இருக்கே, சரி பெரியவாட்டே போய் சொல்லுவோம் அப்படின்னு அந்த சபதி புறப்பட்டு பெரியவாட்ட வர. பெரியவா நமஸ்காரம் பண்ணிட்டு, இது போல் அந்த கல் பெண் கல்லாக இருக்குது பெரியவா, அதில் எப்படி சுவாமிநாத சுவாமியை வடிக்கிறது அப்படின்னு கேட்கிறார். போ போ நீ ஆரம்பி, நீ ஆரம்பிச்சிரு, தாமதப்படுத்தாத அப்படிங்கிற. பெரியவா உத்தரவு கொடுத்துட்டார். உத்தரவு கொடுத்தாச்சுன்னா அது எதாக இருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரோ வந்துடும். பெரியவா உத்தரவு கொடுத்துட்டார். வந்து அதன்படி அந்த கல்லில் சுவாமிநாத சுவாமி வடிக்கிறார். எந்த தங்கு தடையில்லை. அது பெண் கல்லாக இருந்தாலும் அதில் அற்புதமாக அமைந்து விட்டது. பண்ணி முடிச்சுட்டார். சுவாமிநாத சுவாமி விக்கிரகத்தை தயார் பண்ணி முடிச்சுட்டார்.
அந்த விக்கிரகம் தயார் செய்து முடித்தவுடனே அங்கிருந்து டெல்லிக்கு போகாம மகாபெரிவா தனக்கு அனுப்பும்படி சொன்னாராம். இந்த விக்கிரகத்தை இங்கே கொண்டு வந்துருங்கோ அப்படின்னாராம். அந்த விக்கிரகம் காஞ்சிபுரம் கொண்டு வரப்பட்டது. அந்த விக்கிரகத்தை ஒரு நாள் முழுக்க தான் இருக்கக்கூடிய இடத்துல, தான் இருக்கக்கூடிய குடிசையில் மகாபெரியவா வைத்து கொண்டு அன்றைய இரவு முழுக்க தூங்காமல் அந்த விக்கிரகத்தை தடவி கொடுத்து அந்த விக்கிரகத்திற்கு விபூதி அபிஷேகம் செய்து மகாபெரிவா வழிபட்டிருக்கிறார். யார? சுவாமிநாத சுவாமியை. ஒரு நாள் ராத்திரி முழுக்க மகா பெரியவாளுடைய திருக்கரங்கள் பட்ட திருமேனி தான் இன்றைக்கு டெல்லியில் உத்தர சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். ஒரு நாள் ராத்திரி முழுக்க வச்சிருக்கார். அடுத்த நாள் தான் அனுச்சார மகாபெரிவா. அடுத்த நாள் தான் பெரியவா அனுச்சார். டெல்லிக்கு போயாச்சு, டெல்லிக்கு போயாச்சு. அடுத்தது வேலைகள்லாம் அங்கே கோவில் கட்டுற வேலையெல்லாம் மழை மழை நடக்கிறது. அந்த ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஒரு அடிக்கல் நாட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த லேயிங் ஸ்டோன் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் தீர்மானிக்கிறாங்க. அடிக்கல் நாட்டு விழா எட்டு ஒன்பது அறுபத்தஞ்சு நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சு அன்றைக்கி தான் பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் விக்கிரகம் வந்தாச்சு, கட்டுமானங்கள்லாம் ஆரம்பிக்க போகிறது. ஃபஸ்ட்டு ஒரு பூஜை போட்டு ஒன்று ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக. அப்போ டெல்லியில் பிரதமராக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி, தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவர் சி சுப்பிரமணியம். இந்த லால் பகதூர் சாஸ்திரி, சி சுப்பிரமணியம், சாதுராம் சுவாமிகள் அப்படின்னு ஒரு மகான் இருந்தார். இந்த மூணு பேரையும் வச்சு அன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறதா பிளான். எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சு. ஒரு பாருங்க, இதுக்கு முத நாள் ராத்திரி இதுக்கு முத நாள் ராத்திரி அப்பெல்லாம் ஆல் இண்டியா ரேடியோ மட்டும்தான். ஒரு செய்தி நமக்கு கேட்கணும், ஒரு விஷயம் பரிமாறப்படணும்னா வேறு எந்த சாதனமும் கிடையாது, ஆல் இண்டியா ரேடியோ தான். முத நாள் ராத்திரி ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு செய்தி, நாளை விடிகாலை பாகிஸ்தானிலிருந்து விமானப்படை புறப்பட்டு வந்து நமது டெல்லி நகரை தாக்க உள்ளது, எல்லாரும் அலர்ட்டாருங்க, ஒரு மெசேஜ். அடுத்த நாள் காலையில் மகாபெரிவா நேரம் குறித்து கொடுத்துருக்கார், எட்டு ஒம்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சு அன்னைக்கு ஆறரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே இந்த அடிக்கல் நாட்டு விழாவை பண்ணுங்கோ அப்படின்னு குறித்து கொடுத்துருக்கார். காலையில் விடிகாலையில் விமானப்படை வந்து தாக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் அந்த கமிட்டி அன்பர்களுக்கு, என்னடா அது நம்ம பூஜை போட போகிறோம், இப்படி ஒரு அச்சுறுத்தல் செய்தி வருதுன்னு பதறுகிறார்கள்.
லால் பகதூர் சாஸ்திரி வரேன்னு சொன்னார் இல்லையா, வரேன்னு சொன்னார் இல்லையா? ஒரு விடிகாலையில் மூணு மணிக்கு அவர் மெசேஜ் அனுப்புகிறார், என்னால் வர முடியாது, நாடு இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது நான் கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார். சரி, இன்னைக்கு பாருங்கள், அடுத்த நாள் காலையில் நாலரை மணிக்கு, விடிகாலையில் நாலரை மணிக்கு பாகிஸ்தானிலிருந்து விமானப்படை விமானம் இந்த தாக்குதலுக்காக வருகிறது. அந்த சமயத்தில் இந்திய விமானப்படை அந்த விமானத்தை வீழ்த்தி விடுகிறது, வீழ்த்தி விடுகிறது. முடிஞ்சு போச்சு. ஆரம்ப சுவடும் தெரியல, போர் ஆரம்பித்த சுவடும் தெரியல. அதை வீழ்த்தப்பட்டவுடன் போர் அபாயம் நீங்கியது. விடிகாலையில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஆல் இண்டியா ரேடியோவில், போர் அபாயம் இருந்தது, அந்த அபாயம் முற்றிலுமாக நீங்கிவிட்டது அப்படின்னு அறிவிக்கிறாங்க வானொலியில். உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த அடிக்கல் நாட்டு விழாவை சி சுப்பிரமணியமும் சாதுராம் சுவாமிகளும் கமிட்டி அன்பர்களும் இருந்து அடிக்கல் நாட்டுகிறார்கள். இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு மெசேஜ் கொடுக்கிறார். எப்போ? எல்லாம் காலையில் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். என்ன மெசேஜ் தெரியுமா? அதாவது மிகப்பெரிய தாக்குதலுக்கு இருந்த நமது நகரத்தை தேவ சேனாதிபதியான முருகப்பெருமான் முப்படைக்கும் தலைமை ஏற்று உள்ளே நுழைந்த பாகிஸ்தான் விமானத்தை அவனே வீழ்த்தி விட்டான். அவனுக்கு அமையக்கூடிய ஆலயம் மிக அற்புதமாக அமையும், எனது வாழ்த்துக்கள். யாரு? ஒரு பிரதமர் கொடுக்கிறார். அதாவது ஒரு போர்னு வந்தவுடனே எப்படி சூரசம்ஹார போர்ல எப்படி அசுரர்களை சம்ஹாரம் செய்தாரோ அதே போல முருகப்பெருமான் சம்ஹாரம் பண்ணிட்டான், பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டதை சம்ஹாரம் பண்ணிட்டான் அப்படிங்கிறத அழகாக நமக்கு ஒரு தகவலாக கொடுத்தார் பிரதமர். இப்படித்தான் இந்த கோவில் அமைஞ்சது. இந்த கோவிலை பற்றிய தகவல் நிறைய இருக்கு. வாய்ப்பு ஏற்படும் போது மற்றொரு சந்தர்ப்பத்தில் காணலாம். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.